அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில சொல்கிறார். ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கிறபடியினால் நான் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை. நான் இனி சட்ட வல்லுநர்களோட கதைச்சு சொல்கிறது பொய் தானே. இப்போ அவருடைய பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரி இந்த பிரச்சனை என்னுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன். இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், அமைதியாக இருங்க, நான் அலுவலை பார்க்குறேன்ண்டு. இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார். நான் சொன்னேன், உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாட்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு செய்யலாமென்றார். இல்லை, சாவகச்சேரி போலீஸில் செய்ய முடியாதுன்றார். அப்போ நான் சொன்னேன், போலீஸ் மா அதிபரோட கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெலிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்ஸியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன். நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார், செய்ய இல்லை. அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவியில் மீண்டும் அமர்த்துறதாக இருந்தால் அவரோட எந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற எனக்கு சொல்லப்பட்டது. அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால், உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் என்றால் 10, 18, 19 பேர் என்று சொன்னார். நான் ஒரு ஆள்கிட்ட பேரே நம்புறேன் தாங்க, நான் கதைக்கிறேன் என்றேன். ரெண்டு பேரும் எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோடு சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை கொண்டு வந்தது. விசேடமாக இந்த GMOA, அதாவது சட்ட என்ன அரச வைத்திய
அதிகாரிகள் சங்கம்.
அதிகாரிகள் சங்கம், அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுன்னா அவன்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்னு என்கிட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சுன்னா நான் சொன்னேன், சரி பிள்ளை, இப்போ நீங்கள் அதுக்கு தலை போடுறீங்களா இல்லையான்றதை விட சரி பிள்ளையத்தான் யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கேக்கல. அப்போ நான் என்னென்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறது? அப்போ நான் அவர்கிட்ட கேட்டால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்க, பார்க்கலாமன்றதான் சொன்னது. அது மக்கள் நான் தீர்மானிக்க ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம். முன்னாள் விக்னேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார். வேறு ஆக்களும் பலரும் சொன்னவர் இப்போ இவரும் சொல்கிறார். அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்.
உங்களுடைய எதிர்கால.